காலங்கடந்து கிடைத்த தண்ணீரை காவிரியில் திறக்கப்பட்டு சாகுபடி பணிகளை துவக்குவதற்கு நேரடி விதைப்பு செய்தார்கள். ஒரு சில இடங்களில் நேரடி விதைப்பு செய்த விதைகள் முளைப்பதற்கு கூட தண்ணீரின்றி வாடிய நிலையில் தற்போது பருவமழை துவக்கத்திலேயே மழை பெய்து விதைத்த நேரடி விதைப்பு பயிர்களெல்லாம் நீரால் சூழப்பட்டு அழுகத் தொடங்கியிருக்கிறது. பாசன வாய்க்கால்கள், ஆறுகள் தூர்வாருவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யாமலும் தண்ணீர் வடிவதற்கு வழி இல்லாமல் சிறு மழை பெய்தால் கூட பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதும், பாசனத்திற்கான தண்ணீரை விடுவிக்கிற போது ஆற்றுக்கரைகள் உடைத்து கொண்டு வெளியேறுவதும் காவிரி டெல்டாவில் மிகப்பெரிய பேராபத்தாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் சொல்லுகிறார், குடிமராமத்து பணிகள் விவசாயிகளுக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்று. உண்மைக்கு புறம்பானது. குடிமராமத்து பணிக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் மூலம் காவிரி டெல்டாவில் வாய்க்கால்கள், ஆறுகள் தூர்வாரப்பட்டிருக்குமேயானால் சிறு மழை பெய்தால் கூட வெள்ளப்பெருக்கு ஏற்படுவது ஏன் என்கிற கேள்வியை நான் அவருக்கு முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் சொல்வது போல குடிமராமத்து பணிகள் என்கிற பெயரில் விவசாயிகள் தனது வயல்களுக்கு மண் எடுத்துக்கொண்டதும் பொதுமக்கள் மண் எடுத்துக்கொண்டதாலேயே தான் தமிழ்நாட்டில் ஏரிகள், குளங்கள் தூர்வாரப்பட்டு இன்றைக்கு தண்ணீர் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழக அரசு குடிமராமத்து பணிக்காக ஒதுக்கப்பட்ட நிதி எங்கே சென்றது என்பதுதான் விவசாயிகளுடைய கேள்வியாக இருக்கிறது. எனவே முதலமைச்சர் வரப்பிரசாதம் என்று விவசாயிகளுக்கு சொல்வதை விட வரப்பிரசாதமாக அமைச்சர்களும் ஆளுங்கட்சியை சார்ந்த தவறுகளுக்கு தான் அது வரப்பிரசாதமாக அமைந்தது என்பதை எச்சரிக்கையோடு கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதேபோல் இன்றைக்கு காவிரி டெல்டா விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு கட்டுப்படியான விலை கிடையாது, உரிய கடன் கிடையாது. இந்த மோசமான சூழ்நிலையில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில் எங்களுடைய தமிழக அனைத்து விவசாயிகள் சங்கங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வருகிற 4ஆம் தேதி சென்னையில் அடையாறு முத்தமிழ் அரங்கத்தில் நடைபெற இருக்கிறது. அக்கூட்டத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்களும் நீரியல் வல்லுநர் ஜனகராஜன் அவர்களும் பங்கு கொள்ள இருக்கிறார்கள். அக்கூட்டம் அடுத்த கட்ட போராட்டம் குறித்து அறிவிக்கிற தமிழக விவசாயிகளுடைய ஒரு எதிர்பார்ப்பு மிகுந்த கூட்டமாக அமையும். தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை தீவிரமடைந்திருக்கிறது. இன்றைக்கு அதற்கு எதிர்த்து போராடினால் மணல் தட்டுப்பாட்டை திட்டமிட்டு தமிழக அரசே உருவாக்குகிறது. எனவே மணல் தட்டுப்பாட்டை போக்கி ஆறுகளை மணல் கொள்ளையை தடுத்து நிறுத்தி வெளிநாடுகளிலிருந்து மணல் இறக்குமதி செய்து விற்பனை செய்யலாம் என்கிற நிலையை ஆந்திர அரசு மேற்கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு தனியார் கொண்டு வந்து இறக்கிய மணலை தூத்துக்குடி துறைமுகத்திலேயே முடக்கி வைத்திருப்பது வேதனை அளிக்கிறது. அந்த மணல் தரமானதா என்பதை தமிழக அரசு ஆய்வு செய்து உரிய விலையில் தமிழக மக்களுக்கு தட்டுப்பாடின்றி விநியோகம் செய்வதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.